கண்டுபிடிக்கப்படல, குற்றவாளி யாருன்னே தெரியல. அந்த அது வந்து அப்படியே இன்னமும் அந்த வழக்கு அப்படியே நிற்குது. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை நாங்க வந்துதான் கண்டுபிடிக்கணும்னு இருக்கோம். இந்த அளவுக்கு தான் நம்ம நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு நடைமுறையிலே இருக்கு.
தலைமை தலைமை.
ஒரு பெரிய தலைவர், அமைச்சர், அவருடைய தம்பி, அவருடைய கொலையிலேயே நீங்க சொல்ற மாதிரி பதிமூணு ஆண்டுகளா யார் குற்றவாளி, எதற்காக கொலை செய்யப்பட்டாருன்னு கண்டுபிடிக்கப்படல அப்படின்னா, அப்ப சாதாரண மக்களுக்கு சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குங்கிறத நீங்க யோசிக்கணும். அத மாதிரியே சமாஜ்வாடி பகுஜன் ஜமாத் கட்சியினுடைய மாநில தலைவர் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையிலையும் ஒண்ணு அவரு பேசணும், இல்ல நம்ம பேசணும். ராமா அவரு ஆம் தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலையிலையும் அதே பிரச்சனை தான் நீடிக்குது. இப்படி பல்வேறு இதுல இப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூடே யாரு சுட சொன்னது? சுட்டு அந்த கல அது ஒடுக்குற அளவுக்கு அது ஒரு கலவரம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், மக்களாதான் முன்னின்று போராடினாங்க, எந்த அரசியல் கட்சி தலைவரும் முன்னிக்கல. இது மனு கொடுக்க வந்ததுதான். மனு வாங்கிட்டு ஒரு அஞ்சு பேர் முன்னாடி வந்து மனு கொடுங்க அப்படின்னு ஆட்சியருடைய உதவியாளர் சொல்லியிருந்தா கூட அது நடந்திருக்கும். அதை விட்டுட்டு சுட்டு கலைச்சு விட வேண்டிய அளவுக்கு அது இல்லை. கலவரம் நடக்கும்னு எப்படி முன்கூட்டியே தீர்மானிச்சு ஆயுதம் ஏந்திய காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. இதெல்லாம் இவ்வளவு கேள்வி எழுதல, அதுக்கு எந்த விசாரணையும் இல்லை. குறிப்பா கொடநாட்டுல கொலை நடந்திருக்குது, அது சாதாரண இதுல ஒரு முதலமைச்சருடைய வீடு அப்படிதான் பார்க்கணும். ஒரு நிமிடம் கூட மின்சாரம் துண்டிக்கப்படாது, ஆனா ஒரு மணி நேரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு கேள்விகள் எழுதல, அது யார் அதுல துண்டிக்கப்பட்டது? அதே மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு, அந்த தொடர்ச்சியா ஒரு கூட்டு வன்புணர்வு நடந்திருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த நேரம் அந்த காணொலியில பார்த்து எல்லாருமே எல்லாருமே கோவப்பட்டாங்க, கதறினாங்க, வருத்தப்பட்டாங்க. அப்ப நாங்க வந்தா விசாரிப்போம்னு சொன்ன அவர்களே வந்தாங்க ஆட்சிக்கு, ஒண்ணும் இல்லை. இப்போ ஒவ்வொன்றும் வந்து அப்படியே காலம் கடத்தி கடத்தி விடப்படுதே ஒழிய நியாயமான உண்மையான விசாரணை நடத்தி முறையான ஒரு தண்டனைகளை பெற்று கொடுத்து இது வர்றதில்லை. அது அரசு எது தேவையோ அதை எடுத்துக்கிறது, அதிகாரம் தனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிறது, மற்றதை மூடி மறைக்கிறது, அப்படிதான் போகுது. இப்ப இப்ப இப்படி பண்ண பார்ப்போம். இப்ப டாஸ்மார்க் ஊழல் அப்படின்னு ஒரு அமலாக்கத்துறை சோதனை நடந்தது. சோதனை நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அது முடிஞ்சிருச்சா முடியலையா யாருக்கு தெரியும்? சோதனை நடத்தினவங்க போயிட்டாங்களா இருக்காங்களா? சரி, நடந்தது. அதுல என்ன நடந்திருக்கு யாருக்கா தெரியுமா? சொல்லுங்க, யாருக்கா தெரியுதா? உண்மையிலேயே அதுல எதுவும் தவறு நடந்திருக்கா இல்லையா? அதுக்கு நடவடிக்கை இருக்குமா? முதல்ல ஒரு லட்சம் கோடி நீங்க, அப்புறம் ஓராயிரம் கோடி நீங்க, அப்புறம் ஏதாவது ஒரு எதுவுமே நமக்கு சரியா இல்லை, முறையா இல்லை. அதுல ஐயா ராமஜெயமுடைய கொலையை கண்டுபிடிக்கலைங்கிறதுல அவங்க ஏற்றுமையே தேவைன்னா கண்டுபிடிப்பாங்க
டாஸ்மாக் ஆயிரம் கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதா சொன்னாங்க, அதுக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
சொன்னாங்க.
சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை இல்லாம கோர்ட் ஸ்டே கொடுத்துருக்குது. அது எந்த விதத்துல நியாயம்? அது சரியா?
இப்ப எல்லாமே அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய கிளைக்கழகங்களாக அலுவலகங்களாக தான் செயல்படுது. ஆட்சியில் இருக்கிறவங்களுடைய அலுவலகமாக தான் தேர்தல் ஆணையம். அப்ப கிட்டத்தட்ட நீதிமன்றங்களும் ஏறக்குறைய அப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப ஒரு வழக்குல பாருங்க, என்னோட வழக்குல பெரியாரை பற்றி பேசிட்டேன் அப்படின்ட்டு ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வழக்கு போட்டாங்க. அது ஒரு இடத்துல பேசுனதான், ஆனா நாடகங்களும் போட்டாங்க. அந்த வழக்கை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. நான் போய் ஒரு குற்றப்பதிவு கொடுத்தா என் கட்சி பிள்ளை ஏற்க மாட்டாங்க. ஆனா அவங்க கொடுக்கறத எடுத்துக்கிட்டாங்க. இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் வழக்கை போட்டு அந்த வழக்குல போய் இவ்வளவு வேலையை செய்யணும், நான் நேரம் செலவழிக்க முடியாது, ஒரே வழக்கா விசாரிங்கன்னு கேட்கணும். ஒரு இடத்துல ஒரே வழக்கு தானே, ஒரு இடத்துல போய் அதுக்கு மறுக்கிற அதே நீதிமன்றம் தம்பி செந்தில் பாலாஜியுடைய வழக்கை ஒரே பல இடங்கள் ஒரே இடத்துல விசாரிக்க இந்த தடை, ஒரே இடத்துல விசாரிக்க கூடாதுன்னு கேக்குது. அந்த தடையை நீக்கில ஒரே இடத்துல விசாரிக்கலாங்குது. ரெண்டும் ஒரே நீதிமன்றம் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப இது கொஞ்சம் கொஞ்சமா நாட்டின் மிக மதிப்புமிக்க உயர்ந்த மாண்புமிக்க நீதிமன்றம் இருக்குல்ல, அதுவும் நம்பிக்கையை இழந்து போகுது. ஒண்ணு ஒண்ணு தேவைன்னா ஒண்ணு சொல்லுது, தேவையில்லைன்னா சொல்ல மாட்டேங்குது.
சரி, இப்ப நேற்று கருத்து கணிப்புல அடுத்த முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு இரண்டாவது இடத்துல விஜய்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்தாரு. சி ஓட்டர்ஸ் கருத்து.
இது கருத்து கணிப்பு தான். கடந்த காலங்கள்ல அவங்க எப்படி கருத்து கணிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி நாங்க பல தேர்தல்களை போட்டியிட்டிருக்கோம், தனிச்சு போட்டியிட்டிருக்கோம். முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கோம். இம்முறையும் போட்டியிடுறோம். இப்ப எங்களை அந்த போட்டியில நீ வச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ உன் கருத்து கணிப்பின் நேர்மை தெரியுதா இல்லையா? எங்க என் கட்சி பேர் எங்க எங்க? அப்ப நீ என்ன கணிக்கிற? கணிக்கிறியா உன் கருத்தை திணிக்கிறியா? அப்ப பேசிட்டு வேண்டியது இல்லை. இப்ப நீங்க இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க, தேர்தல் நேரத்துல நாங்க போட்டியிடுறோங்கிறயா சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. மற்றவைகள் தான் போயிடும். இப்ப நாங்க எப்படி எடுத்துக்கிறோம்? அறுபத்தி நாலு விழுக்காடு இருந்தா நீங்க கணக்கு சொல்லிருக்க, மீதி முப்பத்தாறு எங்க இருக்கு? அதை நாங்க தான்ட்டு போயிடுவோம். அவ்வளவு
நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு சார் வரும் தேர்தல்ல இதே மாதிரி தனித்து போட்டியா இல்லது கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, காலம் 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 கணிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து அரசியல் நிலையான இல்ல.
அதே மாதிரிதான், ஒரே மாதிரிதான் தனிச்சுதான் போட்டியிடுவோம். அது அது அரசியல் வியாபாரிகள், நாங்கள் போராளிகள், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் செய்ய வந்தது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் பிசினஸ் இல்லை. உங்களுக்கு புரியுதா? இங்க இருக்கிற தலைவர்களை பார்த்து வேலை செய்ய வந்த பிள்ளைகள் இந்த நாங்க. உங்களுக்கு புரியும் தானே?
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு சொல்லி சவுக்கு சங்கர்
அதை பல இது நீங்களா சொல்றீங்க, இருக்கா இல்லையா? நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். மூணு பேரை சுட்டு கொன்னீங்க, ஏன் கொன்னீங்க? அந்த வழக்குல சம்பந்தப்பட்டவங்க ஏன் சுட்டுக் கொல்ல வேண்டிய தேவை இருந்தது? அவர்கள் தான் குற்றவாளிகளா? அதை சொல்லுமா அரசு? இந்த குற்றத்துல நேரடி தொடர்புடையவர்களா? அதை சொல்லுமா? அவர்கள் தான் கொலைக்கு திட்டம் தீட்டினார்கள் அப்படிதான் சொல்லுமா? ஏன் அவங்கள சுட்டு அப்படியே அவங்கள கொலை செய்து மூட வேண்டிய தேவை ஏன் வந்தது அந்த வழக்கு? அது காரணம் கேட்டா சொல்லணும்ல, விளக்கணும்ல. இங்க ஒரு இவர் இவருக்கு தொடர்பு இருக்குன்னு சும்மா இது வந்து ஒரு கிசுகிசு செய்தி மாதிரி பேசிட்டு கூடாது. ஒரு பெரிய மனுஷி, அவனோட அம்மா, உங்க தாயாருன்னு திட்டிட்டு பேசாம படுப்பீல. சரி, அந்த வீட்டுக்குள்ள ஒரு பத்து பேர் இருந்தாங்க. வரும்போது அடிச்சு மண்டையெல்லாம் உடைச்சிட்டான், பிரச்சனை ஆயிடுச்சு. எப்படி எடுத்துப்பீங்க? யாரும் இல்ல, வயசான பெரியவங்க இருந்தவொடனே வாய்க்கு வந்து பேசுறீங்க. அவங்கள வச்சுக்கிட்டே அவரை என்னென்ன கெட்ட வார்த்தை, வசமான வார்த்தைகளை இழி சொல்ல பேசுறீங்க. போயிட்டீங்க. போன உடனே ஒப்புக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை கூப்பிட்டு அவர் உடனே பிணையில் விட்டு வெளியில வந்தாங்க. இங்க என்னன்னா, குற்றவாளிகள் கையில அதிகாரம் இருக்கிறதுனால நாடே குற்றச்சமூகமா மாற்றப்படுது. குற்றங்கள் சாதாரணமா நிகழுது. நம்ம தினம் இது மாதிரி பேசிக்கிட்டு புலம்பிட்டு என்ன இப்படி ஆயிடுச்சு, என்ன இப்படி ஆயிடுச்சு, என்ன இப்படி ஆயிடுச்சு, அதை தவிர வழி இல்லாம
சார், இப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? குற்றவாளிகள்லாம் சுட்டு பிடிக்கிறாங்களே, ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா சுட்டெல்லாம் பிடிச்சிருக்காங்க.
அந்த அந்த வழக்கை அந்த வழக்கை இப்ப நிலுவைப்பட சார்.
இயலாமைதான். சுட்டு பிடிக்கலைன்னா அவன் வந்து வெளியில வந்து பேசினான்னா பல உண்மைகள் வந்துடும். இதுதானே. நீங்க இப்ப ஒரு சுட்டு பிடிக்கிற அளவுக்கு செய்த குற்றம் என்ன?
போலீஸ்
அந்த சங்கிலி திருடெல்லாம் சுட்டு பிடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றம் இல்லை.
கை கால் உடைப்பெல்லாம் நிறைய நடக்குதே சார்.
சாராயம் காய்ச்சி விட்டு அறுபத்தி மூணு பேரை கொன்னதை விட அது பெரிய குற்றம் இல்லை. இல்ல, அது அது கொடுப்போம். அது எப்படி கொடுப்போம்னா, குடிச்சிட்டு பாட்டில் கொடுத்துட்டீங்கன்னா பத்து ரூபா கொடுப்போம், குடிச்சிட்டு பாடையில படுத்துட்டீங்கன்னா பத்து லட்சம் கொடுப்போம். அது திராவிட மாடல் பாலிசி பாலிசி. அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Dmk டிவிகே தான் போட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள்.
அதை வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்.
நீங்க
ஏன்னா திமுகவோட மோதி அழிக்கணும், அதை வீழ்த்தணும்னு நினைக்கிற என் தம்பியுடைய அந்த அந்த நிலைப்பாடுகளை அதை நான் வரவேற்கிறேன்.
திமுகவை வீழ்த்துறவர்கள்லாம் பிரிஞ்சு இருந்தாங்கன்னா அது சாதகமா இருக்காது நமக்கு.
பிரிஞ்சு எங்க இருக்கோம்?
நீங்க தனித்த நீங்க
எல்லாருமே தனித்தனியா இருக்கிறீங்க, நீங்களும் திமுக
நான் நான் நான்
தனித்துங்கிறீங்க.
வீழ்த்தணுங்கிறீங்க.
வந்து இங்க பாருங்க, ஆள் சேர்த்துக்கிட்டு சண்டைக்கு போற மரபு எனக்கு இல்லை. இப்போ இப்ப எங்க அண்ணன் எடுத்துக்கிட்டீங்க, எங்க தலைவரை வந்து எதிர்க்க உலக நாடுகளின் படையை துணை தேடி சிங்களர்கள் வந்தாங்களே ஒழிய அத்தனை படையும் எதிர்க்க எங்க அண்ணன் எந்த நாட்டிலையும் ஆள் சேர்க்கல.
சொல்லிட்டேன்.
சொந்த நாட்டு மக்களை சொந்த இன மக்களை வச்சுதான் போராடினார். அப்படிதான் நானு.
இல்ல, அது தோல்வியிலேயே இல்ல முடியுது.
நான் என் எதிரியை நான் தனியா தான் சந்திப்பேனே ஒழிய, நான் வந்து இங்க பாருங்க, ஒரு நாய் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனா சரியா இருக்கும். புலி பத்து புலியை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனா நல்லா இருக்காது.
ஒரு போருக்கு போகும்போது பத்து தோழர்களோட சேர்ந்து போனதானே சார் போர் சரியா இருக்கும்.
அது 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 இங்க பாருங்க, கூட்டத்துல நிக்க வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிக்கத்தான் வீரமும் துணிவும் தேவைப்படும். நாங்க வீரர்கள் தனிச்சு நிக்கிறோம், மோதுறோம்.
அதுல அதுல போயிட்டு அவரு செய்யறாரு அதே இதை நீங்க இத்தனை பேர் நூறு தடவை கேட்கிறீங்க. கூட்டணி இல்லாம எப்படி, கூட்டணி இல்லாம எப்படின்னு. ஒருத்தர் கூட கொள்கை இல்லாம எப்படின்னு யாரும் கேட்கல.
எந்த கட்சியும் கொள்கை.
கூட்டணி இல்லாம எப்படி வெல்ல முடியும்? கூட்டணி வச்சாதான் வெல்ல முடியும்னு என்ன மரபா இல்ல சட்டமா?
சார்? எதிரிக்கு எதிரி எனக்கு எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன்னு சொல்லுவாங்க சார்.
சட்டம்
பிஜேபிக்கு எதிரி Dmk தான், உங்களுக்கு எதிரி Dmk தான். அந்த வகையில பார்த்தா உங்க வாய்ப்பு இருக்கா கூட்டணிக்கா?
அதெல்லாம் இல்ல. எதிரிக்கு எதிரி இல்ல. நாங்கள் வந்து எதிரியை தீர்மானிச்சுட்டு தான் களத்துக்கு சண்டைக்கு வந்தோம். யாரை எதிர்க்க போறதுன்னு தெரியாம அருவாளை தூக்கிட்டு வந்து வீதியில நின்று எவனை வெட்டலாம்னு தேடல. யார நம்ம வீழ்த்தணும்னு முடிவெடுத்துட்டு தான் போருக்கே வந்தோம். அதனால எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, தடுமாற்றம் இல்லை. அதனால ஒரு குழப்பமும் இல்லை. நீங்க இன்னொரு நாலஞ்சு மாசத்துல தெரிஞ்சிடும் யார் யார் எங்க போறாங்க அப்படின்னு, நாங்க எங்க நிக்க போறோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால அது கூட எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை, உங்களுக்கு குழப்பம் இருந்தா தெளிவா இருக்கு.
Okay, thanks sir, thanks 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 sir.
இல்ல, எங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்காது, தெளிவா சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இங்க பாருங்க, வேட்பாளரை தேர்வு செஞ்சுக்கிட்டு வர்றோம். நாங்க விரைவில் எங்க சின்ன வந்தோடனே அறிவிச்சு வேலை செய்வோம். அப்ப தெரிஞ்சிடும்ல.
Sir, மீண்டும் புதிய சின்னமா சார்?
நீங்க இப்ப வாங்குறதை விட கூடுதலான வாக்குகள் வாங்கினா தான் வெற்றி வாய்ப்புன்னு இருக்கு.
ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய சின்னமா போயிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு
ஆமா,
அப்ப
தனித்தன்மை இல்லாம போயிருக்கு சார்.
வாங்குவோம்.
நீங்க திமுக ஓட்டை வாங்க போறீங்களா, அதிமுக ஓட்டை வாங்க போறீங்களா?
நாங்க வாங்க போறது திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா அந்த கட்சி ஓட்டு இல்ல, என் மக்களின் ஓட்டு தான் வாங்க போறோம்.
சின்னம்
ஓட்டு பிஜேபி கிட்டயோ ஏடிஎம் கிட்டயோ டிஎம் கிட்டயோ ஓட்டு கேட்கல. நான் நான் கேட்க போறது என் மக்கள்கிட்ட. அதனால மக்களின் வாக்கை வாங்கி தான் நாங்க வெல்ல போறோமே ஒழிய
ஒவ்வொரு தேர்தலுக்கும் தனித்தனி சின்னமா கொடுத்து குழப்படி ஆகிற மாதிரி போகுது.
தனித்தனி சின்னம்ங்கிறது என் கோட்பாடு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா சின்னம் கொடுக்கணும். அமெரிக்கா மாதிரி எண் முறைக்கு வர சொல்றோம். அது நூத்தி ஒண்ணு நூத்தி ரெண்டு அதுதானே இங்க கதவு என்ன அப்படித்தானே போட்டுருக்கு.
கண் மறைக்குதுண்ணே.
அது மாதிரி கொடுங்கன்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, ஒன்று ரெண்டு படிக்காதவங்களுக்கு என்ன, ஒன்று ரெண்டு
நம்ப தெரியாதவங்க
எழுபத்தாறு எழுபத்தி ஏழு வருட சுதந்திர இந்தியாவில ஒன்று ரெண்டு கூட படிக்க வைக்காம என்ன பண்ண மக்களை அறிவிச்சிருக்கீங்களா?
தெரியாது.
ஒன்று ரெண்டு கூட படிக்க தெரியாத ஒரு மக்கள் நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வான்? யோ, என்ன கதை இது? விடுதலை பெற்ற இந்தியாவில இந்த அடிப்படை கல்வியை கூட கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்த நீ? அப்புறம் சம கல்வி சம உரிமையெல்லாம் எதுக்கு பேச்சுக்கிற? அது வெட்டி பேச்சு. அப்படி சின்னம் தான் அறியப்பட்ட ஒன்றை தான் கொடுக்கணும்னா எங்க கொள்கை நிலைப்பாடு ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசா கொடுக்கணும். நான் புலிய கேட்டேன், தேசிய விலங்குன்னு நடத்துங்க. தேசிய மலர் தாமரையை எதுக்கு ஒரு கட்சி கொடுத்தீங்க? பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைக்கு நான் தேசிய மலர் எதுனா தாமரை. இந்த தாமரையே ஒரு சின்ன ஒரு கட்சி சின்னத்தை கொடுத்தீங்க. உதயசூரியன் ஒரு சின்னத்தை கொடுத்தீங்க. ரெட்டலைன்னு கொடுத்தீங்க. ஒண்ணு எழுபத்தஞ்சு ஆண்டுகளா ஒரு சின்னம் இருக்குது, அறுபது ஆண்டுகளா ஒரு சின்னம் இருக்குது. அடுத்த எப்ப எனக்கு சின்ன வரும் தெரியாது, அந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு இந்த கட்சிகளோட மோதி போட்டிடுறத நீங்க சம வாய்ப்பு ஜனநாயகம்ங்கிறீங்க, சம உரிமை சம வாய்ப்புங்கிறீங்க, அதை ஜனநாயகம்னு வேற சொல்றீங்க. எப்படி அதை ஏற்கிறது சொல்லுங்க? இப்பதான் நான் நடக்க ஆரம்பிக்கிறேன். நீங்க நல்லா ஓட்ட பயிற்சி எடுத்து பரிசுலாம் போல வந்து வாங்கிருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒரே கோட்டில நின்று ஓடணும் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? சம உரிமை சம வாய்ப்பு.
மோடி வர்றாரு சார், பார்க்க போறீங்க? மோடி வர்றாரு ராமேஸ்வரர்.
அவர் என்னைய பார்க்க வரல, நான் அவரை பார்க்கணும்னு இல்லை. அவர் ஏதோ மக்களை பார்க்க ஏதோ வேலையா வராரு, பாக்குறாரு. அவரை போய்.